வணக்கம் நண்பர்களே, உங்கள் அன்பு நண்பர் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். நீங்கள் வந்து சென்னையில் இப்போது வர்தா புயலை பற்றி தான் அடித்து பார்த்தேன் நான். சென்னையில் அந்த வர்தா புயலை பற்றி யூடியூப்பில் அடிச்சு, சாரி கூகுளில் அடித்து பார்த்தேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா என்னை வந்து சென்னை வந்து பயங்கரமாக உருவாக்குச்சு. அப்படி உருவாக்கப்பட்ட சென்னை வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புயல்னால் பாதிக்கப்பட்டு ரொம்ப ரொம்ப அடி வாங்கியிருக்குது. அடி வாங்கியிருக்குன்னா பயங்கரமான வேதனை. இதுக்கு முன்னாடியே ஒரு போன வருஷம் வந்து ஒரு வெள்ளம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா புயல் வந்திருக்குது. இதிலேருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னு நான் என்ன பேசணும்னு ஆசைப்பட்றேன்னா, இதுக்கு முன்னாடி வெள்ளம் வந்தப்போ கூட பார்த்திங்கன்னா ஊரில் வந்து ஏகப்பட்ட மரம் இருந்தது சென்னையில். ஆனால் இந்த புயல்னால் வந்து லட்சக்கணக்கான மரங்கள் போயிடுச்சுன்னு சொல்லி நான் நண்பர்கள் மூலமாக கேள்விப்பட்டேன். 3 நாளாக வந்து நெட்வொர்க் இல்லை. நான் பசங்கிட்ட ஃபோன் பண்ணி பார்த்தேன், யாருமே எடுக்கல. அந்தளவுக்கு வந்து செல்ஃபோன் டவர் உடஞ்சி விழுந்தது, இந்த மாதிரிலாம் வண்டியெலாம் விழுந்தது. இதெல்லாம் வந்து நான் வந்து நெட்டில் தான் பார்க்க முடிஞ்சது, நேரில் வர முடியல. நேரில் வரக்கூடிய சூழ்நிலை நானும் இல்லை. உதவி செய்யணும்னு நினச்சாலும் உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லை. இருந்தாலும் நான் வந்து எனக்கு ஒரு கருத்து தோணுது, அந்த கருத்தை தோணுதுனால சொல்கிறேன் நான். தயவு செஞ்சு சென்னையில் வாழ்கிற அத்தனை மக்களுமே வந்து இன்னும் கொஞ்சம் சேஃபாக இருங்க. ஏன்னா இது வரைக்கும் லட்சக்கணக்கான மக்கள் இருந்ததுனால ஒரு வெள்ளம் வந்தப்போ உங்களை எல்லாத்தையுமே காப்பாற்ற முடிஞ்சுது. அந்த மரங்கள் வந்து டைவெர்ட் பண்ணி விடும். மரங்கள் சில நேரத்தில் தண்ணிகளை தடுத்து வைக்க எல்லாம் பண்ணும். ஆனால் இன்னொரு முறை நீங்கள் வந்து சென்னையில் வந்து ஏரி குளங்களை வந்து பராமரிக்காமல், அந்த ஏரியா கவர்மெண்ட்டோ இல்லை மக்களோ நீங்களே கவனிக்காமல் பராமரிக்காமல் விட்டுட்டு மறுபடியும் இப்படி ஒரு பாதிப்பு வந்துச்சு அப்படின்னா காப்பாற்றுறதுக்கு மரங்களும் இல்லை உங்களுக்கு. அப்படி மரங்கள் இல்லாத சமயத்தில் என்ன ஆகும்னா சென்னை மக்களுக்கு வந்து பெரிய பேரிழப்பு ஏற்படும். இது வந்து இயற்கை வந்து உணர்த்துறதா எனக்கு தோணுது. அதனால் தயவு செஞ்சு சென்னை வாழ் மக்கள் கொஞ்சம் மாறுங்க. கவர்மெண்ட் செய்ய மாட்டேது, அதிகாரிகள் செய்ய மாட்டேறாங்க, எம்எல்ஏ செய்ய மாட்டேறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நீங்கள் வந்து கருத்து சொல்லாமல் நீங்கள் இறங்கி செய்யுங்க. உங்கள் ஏரியாவுக்கு நீங்கள் பாதுகாப்பாக இருங்க. உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் இருக்கிற வீடுகளுக்கு நீங்களே பாதுகாப்பாக இருங்க. அரசை குறை சொல்ல வேணாம். அரசுனால முடிஞ்சது அரசு செய்யட்டும். அரசுக்கிட்ட கோரிக்கை வைங்க, வேணான்னு சொல்ல. ஆனால் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்காகவும் உங்களை சார்ந்த நண்பர்கள், உங்களை சார்ந்த உறவினர்கள், உங்களை சார்ந்த பிள்ளைங்க, குழந்தைகள் எல்லாத்தையுமே காப்பாற்றுறதுக்கு நீங்கள் தான் வந்து இனிமேல் வந்து பார்த்துக்கணும்.